இலங்கை கடற்படை தாக்குதலில் படுகாயமடைந்த மீனவர் செரோனுக்கு சீமான் நேரில் ஆறுதல். கடந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று கச்சத்தீவு அருகே மீன்பிடித்தபோது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தை சேர்ந்த பிரிச்சோ என்ற தமிழக மீனவர் படுகொலை செய்யப்பட்டார். இதே தாக்குதலில் செரோன் என்ற தமிழக மீனவர் படுகாயமடைந்தார். இதனையடுத்து தமிழக மீனவரை சுட்டுக் கொன்ற இலங்கை கடற்படையின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மீனவர் பிரிச்சோவின் உடலை வாங்க மறுத்து தங்கச்சி மடத்தில் அப்பகுதி மீனவர்கள் கடந்த ஆறு நாட்களாக அறப்போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மீனவர் செரோனை மதியம் ஒரு மணி அளவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்து அவரிடம் கேட்டறிந்தார்.
என்ன தான் பண்ணாங்க? எங்கே தான் அடிப்பாங்க?
அவங்க நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு நாட்டிக்கல் பக்கத்தில் தான் கிடப்பாங்க.
ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கு சார்.
ஒரு ஒரு மைல் பக்கம் தான் கிடப்பாங்க. அவங்க எல்லாம் வரமாட்டாங்க.
ம். இப்போ அவன் இல்லைங்கிறானே இப்போ சும்மா சொல்கிறாங்க. நம்ம அவன் எல்லைக்குள்ள போகல. நம்ம என்ன இந்த பகுதி மீன் கச்சத்தீவுக்கு பக்கத்தில்
நம்ம எல்லைக்குள்ள.
க கச்சத்தீவுக்குள்ளையா? தனுஷ்கோடியை பார்த்து அப்படி போகணும். நம்ம எல்லை தான் அது. அப்போ ஏன் அவன் வந்தான்? அவன் அமர்த்திட்டானா?
இதனைத் தொடர்ந்து சீமான் தங்கச்சி மடத்திற்கு சென்று மீனவர்களின் அறப்போராட்டத்தில் கலந்து கொண்டு கொலையுண்ட மீனவர் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தார்.
இந்த மத்திய அரசு இதற்காக ஒரு வார்த்தை கூட பேச மறுக்கிறது. ஒருத்தர் சொன்னார், அபூர்வமா சொன்னார், நாங்க ஒண்ணு கேட்கல, ஒரு தண்டனை
நீண்ட உரையாற்ற வேண்டிய அவசியமில்லை.
அவன் அவனை அவன்
ஏனெனில் போதுமான அளவுக்கு தலைவர்கள் நமக்கு தெள்ள தெளிவாக பல விஷயங்களை எடுத்து கூறி முன்னால் அமர்ந்திருக்கின்றார்கள்.
அவ்வளோ அவன் அவன் வந்து மலையாளியே தலைவனா இருந்து ஆள்றான்.
இன்னும் நமக்கு தகவல்கள் தர தெரிய வந்திருக்கின்றார்கள்.
அவன் தொட்டா கொன்னு
பையன் நெஞ்சு
ஆனால் நாங்கள் இந்த ராம்நாடு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற பிரிட்ஜோடு காயப்பட்ட சகோதரரை சந்திக்கும் போது
ரெண்டு பேருக்கு ஒரு கோடி ஒவ்வொரு கோடி சுட்டவனை வந்து உடனே தூக்கி நெஞ்சு கதறிட்டாங்க அப்படி தனியா.
ஒரு வருஷம் சின்ன நிலை முடியல.
பல்வேறு விஷயங்களை தெரிவித்த பின் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை,
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரே ஒரு மீனவனை
இதற்கு தீர்வு
ரெண்டு கோடி ஒரு
சுட்டதுக்கு
என்ன அதை சொல்லுங்க, இதுக்கு தீர்வு என்ன?
கோடி தண்டனை ரெண்டு குடும்பத்துக்கு.
அதேதான் இந்த பிரிட்ஜோவினுடைய பெற்றோர்களும் சொல்கிறார்கள், இதற்கு தீர்வு
முன்னூத்தி நாற்பது பேர் செத்து இதோட எண்ணூத்தி நாலு
இன்னும் ஒரு குரல் கூட இல்ல.
என்ன? அந்த தீர்வு என்பது அரசியல் சட்ட அமைப்புகளுக்கும் எந்த நியாயங்களுக்கும் உட்படாமல், எந்த ஒழுங்குமுறையையும் அனுசரிக்காமல், எந்த வழிமுறைகளையும் பின்பற்றாமல் கச்சத்தீவை
காயம்பட்டு ஒரு தரம் மீன் பிடிக்க போகாம கை கால் காயம்பட்டு இது பண்ணி போகாம இருந்து படாயப்பட்டு. ஆமா, செத்ததே வந்து
இப்படித்தான் பல்லாயிரம் பேர் இன்னும் இருக்காங்க.
தூக்கி தாரை வார்த்து கொடுத்த அந்த
கால் போய் கையை போய்.